களத்தில் நின்ற தல தளபதி kkr அணியை வீழ்த்திய csk ருத்துராஜ் தரமான கம்பேக். kkr அணிக்கு எதிரான போட்டியில் csk அணி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அபார வெற்றியை பெற்றுள்ளது. சேப்பாக்கம் மைதானத்தில் csk அணியை எதிர்த்து kkr அணி களமிறங்கியது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய kkr அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று முப்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்தது. kkr அணி சார்பாக அதிகபட்சமாக ஸ்ரேயாஸ் ஐயர் முப்பத்தி நான்கு ரன்களையும் சுனில் நரைன் இருபத்தி ஏழு ரன்களையும் சேர்த்தனர். csk அணி சார்பாக ஜடேஜா மற்றும் துஷார் தேஷ்பாண்டே தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இதன்பின் நூற்று முப்பத்தி எட்டு ரன்கள் என்ற எளிய இலக்கை விரட்ட கேப்டன் ruturajgaikwad, Rachin Ravindra கூட்டணி களமிறங்கினர். நிதானமாக தொடங்கிய இருவரும் மூன்றாவது ஓவரிலேயே மூன்று பவுண்டரிகளை விளாசி அதிரடிக்கு திரும்பியது. அதிரடியாக ஆடிய ரச்சின் ரவீந்திரா எட்டு பந்துகளில் பதினைந்து ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இதன்பின் ரஹானேவுக்கு காயம் ஏற்பட்டதால் டேரல் மிட்சல் களமிறக்கப்பட்டார். பின்னர் ருத்துராஜ் மிட்சல் கூட்டணி இணைந்து அதிரடியை தொடர்ந்தது. குறிப்பாக ஸ்பின்னர்களை ருத்துராஜ் அடுத்தடுத்து அற்புதமான ஷாட்கள் மூலமாக பவுண்டரிகளை விளாசினார். இதனால் ஆறு ஓவர்கள் முடிவில் csk அணி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் சேர்த்தது. தொடர்ந்து அட்டாக்கில் வந்த சுனில் நரைனை டேரல் மிட்சல் சிக்ஸ் அடித்து அட்டாக் செய்தார். இவர்கள் இருவரும் இணைந்து csk அணியின் ஸ்கோரை பத்து ஓவர்களில் எண்பத்தி ஒரு ரன்களுக்கு கொண்டு சென்றனர். பின்னர் சிறப்பாக விளையாடிய ruturajgaikwad நாற்பத்தி ஐந்து பந்துகளில் அரை சதத்தை விளாசினார். இதன் பின் ஸ்பின்னர்களை சிறப்பாக எதிர்கொண்ட மிட்சல் பத்தொன்பது பந்துகளில் இருபத்தி ஐந்து ரன்கள் சேர்த்து வெளியேறினார். தொடர்ந்து அதிரடி வீரர் சிவம் துபே களமிறக்கப்பட்டார். அவர் வந்த பின் உடனடியாக மிட்சல் ஸ்டார்க் அட்டாக்கில் வந்தார். அவரை எளிதாக சிவம் துபே மற்றும் ருத்துராஜ் இருவரும் இணைந்து இரண்டு பவுண்டரிகளை விளாசினர். பின்னர் வருண் சக்கரவர்த்தி வீசிய பதினாறாவது ஓவரில் சிவம் துபே அடுத்தடுத்து இரண்டு சிக்சர்களை விளாசினார். தொடர்ந்து வைபவ் அரோரா பவுலிங்கிலும் ஒரு சிக்சர்களை விளாச இதன் மூலமாக கிட்டத்தட்ட csk அணியின் வெற்றி உறுதியானது. ஆனால் அடுத்த பந்திலேயே சிவம் துபே பதினெட்டு பந்துகளில் மூன்று சிக்ஸ் உள்ளிட்ட இருபத்தி எட்டு ரன்களை விளாசி ஆட்டமிழந்தார். இதன் பின் யாருமே எதிர்பார்க்காத வகையில் dhoni களம் புகுந்தார். இந்த சீசனில் சேப்பாக்கம் மைதானத்தில் முதன்முறையாக dhoni பேட்டிங் செய்ய களமிறங்கினார். இதனால் ரசிகர்களின் கரகோஷம் விண்ணை தொட்டது. அவர் மூன்று பந்துகளை எதிர்கொண்ட ஒரு ரன்னை எடுத்த நிலையில் கேப்டன் ருத்துராஜ் பவுண்டரி விளாசி csk அணியை வெற்றி பெற வைத்தார். csk அணி பதினேழு புள்ளி நான்கு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தி ஓரு ரன்கள் சேர்த்து அபார வெற்றி பெற்றது. கடைசி வரை களத்தில் இருந்த ruturajgaikwad ஐம்பத்தி எட்டு பந்துகளில் அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்து அசத்தினார். இதன் மூலம் அடுத்தடுத்து இரண்டு தோல்விகளை அடைந்த csk இந்த போட்டியில் வென்று கம்பேக் கொடுத்துள்ளது.
சேப்பாக்கம் csk கோட் பி கதறிய kkr பேட்ஸ்மேன்கள், அலறவிட்ட ஜடேஜா, தேஷ்பாண்டே. kkr அணிக்கு எதிரான போட்டியில் csk அணி வெற்றி பெற நூற்று முப்பத்தி எட்டு ரன்கள் இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ipl தொடரின் இருபத்தி ஓராவது லீக் போட்டியில் csk அணியை எதிர்த்து kkr அணி களமிறங்கியுள்ளது. இதில் டாஸ் வென்ற csk அணி கேப்டன் ruturajgaikwad பவுலிங்கை தேர்வு செய்தார். இந்த ஆடுகளம் ஸ்பின்னர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டிருந்தது. அதேபோல் csk அணியின் பத்திரனா மற்றும் தீபக் சஹார் காயம் காரணமாக விலகியதால் ஷர்துல் தாக்கூர் அணிக்குள் இணைந்தார். இதன் பின் kkr அணி சார்பாக பில் சால்ட், சுனில் நரைன் கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. csk அணி தரப்பில் துஷார் தேஷ்பாண்டே முதல் ஓவரை விளாசினார். அவர் வீசிய முதல் பந்திலேயே பில் சால்ட் டக் அவுட் ஆகி வெளியேற உடனடியாக இளம் வீரர் ரகுவன்ஷி களமிறங்கினார். இருப்பினும் துஷார் தேஷ்பாண்டே வீசிய மூன்றாவது ஓவரில் சுனில் நரைன் பத்தொன்பது ரன்கள் விளாசி பரபரப்பை எகிரச் செய்தார். தொடர்ந்து ரகுவன்ஷியும் அதிரடியாக பவுண்டரிகளை விளாச kkr அணியின் ஸ்கோர் ஆறு ஓவர்களிலேயே ஐம்பத்தி ஆறு ரன்களை எட்டியது. இதன்பின் உடனடியாக ஜடேஜா அட்டாக்கில் வந்தார். ஜடேஜாவை அட்டாக் செய்ய நினைத்து முதல் பந்திலேயே ரகுவன்ஷி ரிவர்ஸ் ஸ்வீப் அடித்த முயன்று ஆட்டமிழந்தார். அவர் இருபத்தி நான்கு ரன்களில் ஆட்டமிழக்க அந்த ஓவரின் ஐந்தாவது பந்திலேயே சுனில் நரைன் இருபத்தி ஏழு ரன்களில் ஆட்டமிழந்தார். இதனால் kkr அணி அறுபத்தி ஓரு ரன்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இதன்பின் ஆட்டத்தில் csk அணியின் கைகள் ஓங்கியது. தொடர்ந்து ஜடேஜாவின் சூழலில் வெங்கடேஷ் ஐயர் மூன்று ரன்களில் வெளியேற ரச்சின் ரவீந்திராவையும் csk அணி அட்டாக்கில் கொண்டு வந்தது. இதனால் kkr அணி பேட்ஸ்மேன்கள் ஸ்பின்னர்களை அட்டாக் செய்ய முடியாமல் திணறினர். பின்னர் தீக்ஷனா பந்தில் அதிரடியாக விளையாட முயன்ற ரமன்தீப் சிங் பதிமூன்று ரன்களில் வெளியேற kkr அணி பதினைந்து ஓவர்களின் முடிவில் தொன்னூற்று ஒன்பது ரன்கள் எடுத்திருந்தது. அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட ரிங்கு சிங் பதினான்கு பந்துகளில் ஒன்பது ரன்கள் எடுத்து வெளியேற தொடர்.